அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். ஒன்றை விட்ட ஒரு நாள் ஒரு கேள்வி பார்க்கிறோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். இந்த கேள்வி கடந்த கால வினாத்தாளில் வந்த ஒரு கேள்வி. எந்த வருஷம் வினாத்தாள்ன்றது வந்து நீங்கள் கொமெண்ட்ல பதிவு செய்து கொள்ளுங்க. சரியா? கேள்வியை பாருங்க. ராஜாவிடம் இருந்த பணத்தொகையை விட ரூபாய் இருபத்தஞ்சு கூடுதலாக ஆசாவிடம் இருந்தது. அப்ப ராஜாவுன்ற ஒரு ஆள் இருக்கிறார், அதனால ஆஷான்ற ஒரு ஆள் இருக்கார். எப்படி பாருங்க பிள்ளைகள், ராஜாவிடம் இருந்த பணத்தொகையை விட இருபத்தி அஞ்சு ரூபாய் கூடுதலாக ஆசாவிடம் இருந்தது. அப்ப ராஜாக்கு நாங்கள் ஒரு ரூபா போட்டோம் என்றால் ஆசாக்கு இருபத்தி ஆறு ரூபாய் வரும். ஏன் ராஜா ஒரு ரூபாண்டா அதை விட இருபத்தஞ்சு ரூபா கூட வேண்டாம், ஒன்றோட இருபத்தஞ்சை கூட்டினா இருபத்தி ஆறு ரூபா வந்திருக்கும். ஆசா பதினஞ்சு ரூபாவை ராஜாவுக்கு கொடுத்தால் ராஜாவிடம் உள்ள பணத்தொகை ஆசாவிடம் உள்ள பணத்தொகையிலும், இப்ப பாருங்க, இருபத்தி ஆறுல இருந்து பதினஞ்சு ரூபாயை இஞ்சால கொடுக்குறா. கொடுத்தா மிகுதி இங்க என்ன வரும்? ஆறுல அஞ்சு போனா ஒன்று, ரெண்டுல ஒன்று போனா ஒன்று, பதினாறு ரூபா வரப்போகுது. இங்க பாருங்க பிள்ளைகள், பதினஞ்சு நாங்க என்ன செய்யணும்? கூட்ட வேணும். பதினஞ்சு மட்டும் எவ்வளவு? பதினாறு. இப்ப கேட்ட கேள்வி, ராஜாவிடம் உள்ள பணத்தொகை, ராஜாவிடம் உள்ள பணத்தொகை ஆஷாவிடம் உள்ள பணத்தொகையிலும் ஐந்து ரூபாவினால் கூடியது. பாருங்க, பதினொன்றோட அஞ்சு கூட்டினா பதினாறு வரும். என்ன விடை? முதலாவது விட வரும். சரியா? பத்து நாள் கூடியதோ இல்ல பத்து நாள் குறைஞ்சதோ? இங்க அஞ்சு ரூபாயால் கூடியது. ஓகே பிள்ளைகள், மீண்டும் இன்னொரு காணொலி சந்திக்கிறோம். Okay, bye.